தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ச. முரசொலி அவர்களை உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலினை அந்த நூலினை அறிமுகப்படுத்தி உரையாற்ற வருகை தந்திருக்கிற கழக கல்வியாளர் அணியுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா புலவர் செந்தலை கௌதமன் அவர்களே, மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பேராசிரியர் ஐயா ஜெயரஞ்சன் அவர்களே, கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசகர் அருமை அண்ணன் கோவி லெனின் அவர்களே, கழகத்தின் இளம் பேச்சாளர் சகோதரி பிரீத்தி அவர்களே, நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற வரவேற்புரையாற்றிருக்கிற மாவட்ட இளைஞரணியின் அமைப்பாளர் அருமை தம்பி முகில்வேந்தன் அவர்களே, நிகழ்வுக்கு தலைமை ஏற்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, நிகழ்வை சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற மேனாள் ஒன்றிய இணை அமைச்சரும் கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர்களே, தஞ்சாவூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களே, தாட்கோ தலைவர் அருமை சகோதரர் இளையராஜா அவர்களே, மாநகர செயலாளர் தஞ்சை மேயர் சன் ராமநாதன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செல்வம் உட்பட மூத்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் குத்தாலம் கல்யாணம் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கிற மக்கள் நீதி கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சகோதரர் சிநேகன் உட்பட கழகத்தினுடைய மாவட்ட இளைஞருடைய துணை அமைப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில வள்ளுவர் கோட்டத்தில் இந்த நூலிலை அறிமுகம் செய்கிற நிகழ்வாக மிக சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது மாலை நேரங்களில். அதில் குறிப்பாக 2 நாட்கள், முதல் நாள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதல்வர்கள் அந்த நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்தை காலை 10 மணிக்கு சரியாக தொடங்கி 2 நாட்கள் மிக சிறப்பானது ஒரு அமர்வை நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர்கள் சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. எல்லா கட்சிகளும் தேர்தல் வருது, கூட்டணியை பற்றி எப்படியெல்லாம் யார் யாரோடு கூட்டணி சேரலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் கழகத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் திராவிட கொள்கைகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் 1949 எப்படி வளர்ந்து இன்றைக்கு ஒரு ஆலமரமாக வீற்றிருக்கிறது என்பதை கழகத்தின் இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை, வள்ளுவர் கூட்டத்தினை 2 நாட்கள் நிகழ்வு. அந்த அமர்விலேயும் இங்கே வந்திருக்கிற ஐயா புலவர் செந்திலை கௌதமனையா அவர்கள், ஜெயரஞ்சன் அவர்கள் எல்லோரும் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். அந்த நிகழ்வை இன்றைக்கு தஞ்சையிலே மாவட்ட இளைஞரணி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த புத்தகத்தை நாம் எல்லோரும் படிக்க வேண்டும். கிட்டத்தட்ட 1080 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம், காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற புத்தகம் 1080 பக்கங்களை கொண்டது. திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வளர்ந்தது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தேசிய தலைவர்கள் வைத்திருக்கிற மதிப்பு மரியாதை, அவர்களுடைய கட்டுரையும் இந்த நூலிலே இடம்பெற்றிருந்தது. இந்த நூலிலே சுருக்கமாக எல்லோரும் படிக்க வேண்டும் என்றால் அந்த 1080 பக்கம் முடிஞ்சு அதுக்கு கடைசி பக்கமாக காலம், கழகம், களம் அப்படிங்கிற இதுல திராவிட முன்னேற்ற கழகம் 1949 செப்டம்பர் 17 உதயமாகி செப்டம்பர் 18 ராபின்சன் பூங்காவில தொடங்கி அதே ஆண்டு டிசம்பர் 30 முதல் பொதுக்குழுவை நடத்தி 1949 2025 வரை கழகம் சந்தித்திருக்கிற பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் அழகாக இந்த நூலிலே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்த பக்கமாக இது ஸ்டாலின் காலம் என்று குறிப்பிட்டு 1968ஆம் ஆண்டு முதல் முதலாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய பிறந்த நாளை கோபாலபுரம் இளைஞரணி சார்பில் தலைவர் தளபதி அவர்கள் அந்த நிகழ்வை முன்னின்று நடத்தியிலிருந்து அவர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராக, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக, செயல் தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, மேயராக, துணை முதல்வராக, முதலமைச்சர் ஆகிற அந்த காலம் ஆண்டும் அந்த தேதியும் குறிப்பிட்டு மிக சிறப்பான இந்த நூல்களை தந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைவரும் இந்த நூலை படித்து பயன்பெற வேண்டும் என அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.